நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் உரையிலேயே தரமான சம்பவத்தை செஞ்சிருக்கிறாரு. நெகிழ வைத்த சம்பவம் அப்படின்னு மட்டும் சொல்லணும். இது மட்டும் இல்லாம இந்தியாவை வந்து திரும்பி பார்க்க வச்சிருக்கிறாரு இலங்கையுடைய புதிய அதிபர். அப்படி அனுரா குமாரா திசநாயக்காவுடைய அந்த முதல் உரையில அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, இதன் பின்னணியில் இருக்கும் காரணங்களை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல முக்கியமான ஒப்பந்தத்தை வந்து ரத்து செய்வாரா அப்படிங்கிற தகவலும் எழுந்திருக்கு. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இலங்கையுடைய அதிபரான அனுரா குமாரா திசநாயக்காவுடைய முதல் உரை என்ன அப்படின்னா, சிங்களவராக இருந்தாலும் சரி, தமிழராக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, பேர்காரராக இருந்தாலும் மலையராக இருந்தாலும் இவர்கள் அனைவருக்கும் நம் இலங்கை குடிமக்கள் அப்படிங்கிற பெருமையுடன் வாழக்கூடிய நடைமுறை சாத்தியமான ஒரு நாடு உருவாகிறது வரைக்கும் இந்த நாடு வந்து தோல்வி அடையுமே தவிர வெற்றி அடையாது. அதுக்காக அரசியலமைப்பு ரீதியான பொருளாதார அரசியல் மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள ஒருபோதும் நான் வந்து பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு அதிரடியான சம்பவத்தை அனுரா குமாரா திசநாயக்கா சொல்லியிருக்கிறாரு. இலங்கை அதிபராக பதவியேற்றவுடன் முதல் உரையாக அனுரா குமாரா திசநாயக்கா நாட்டு மக்களுக்காக இன்னைக்கு உரையாற்றினாரு. அவர் சொல்லும்போது என்ன சொன்னார்னா, பிக்குமார்களே, மத தலைவர்களே, பெற்றோர்களே, சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே, பல ஆண்டுகளாக நாம் எழுப்பிய குரலுக்கு மெது மெதுவாக ஆனால் சீராக செவி சாய்த்து நாங்கள் முன்வைத்த வேலை திட்டத்திற்கு உயிர் மூச்சாக இருந்த இந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய வேலை திட்டத்துல உடன்படாத தரப்பினர் கூட நாங்கள் அடைந்த வெற்றியால் மகிழ்ச்சி அடைந்தால் மட்டும்தான் நீங்கள் அளித்த இந்த வெற்றி மேலும் பலமானதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால இந்த வெற்றியுடைய உரிமையை நம் நாட்டின் அனைத்து மக்களுக்கும் அர்ப்பணிக்க விரும்புகிறேன். நம்முடைய அரசியல் இயக்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து பல்வேறு அவதூறுகளையும் பொய்யான திரிவுபடுத்தப்பட்ட தகவல்களையும் ஒதுக்கிவிட்டு புதிய பரிசோதனைக்கு அஞ்சாமல் என்னுடைய அரசியல் இயக்கத்துக்கு நம்முடைய நாட்டுடைய ஆட்சி அதிகாரத்தை வழங்கும் அளவுக்கு பெரும் உதவியுடன் இருந்த குடிமக்கள் உள்பட அனைத்து மக்களுக்கும் இந்த நாட்டை கட்டியெழுப்பும் பணிக்கு தோள் கொடுப்பதற்கான பலம் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வெற்றிக்காக எனக்கு முன்னாலும் எங்களுடனும் பலவிதமான தியாகங்களை செஞ்ச, சில சமயங்கள்ல தங்கள் உயிரை கூட தியாகம் செஞ்ச பல தலைமுறைகளுடைய விலை மதிப்பெற்ற ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவரையும் இந்த நேரத்துல நான் மரியாதையுடன் நினைவு கூறுகிறேன். இந்த வெற்றியையும் அதன் மூலம் கட்டியெழுப்பப்படும் வளமான நாட்டையும் அவர்களுக்கு அளிக்கும் கௌரவமாகவே நான் கருதுறேன். இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்கான பங்கை கூட்டு செயல்பாடாக நிறைவேற்றும் திறன் எனக்கு இருக்கு. அதற்கான மிக திறமையான குழு எங்ககிட்ட இருக்கு. நம் அனைவருக்கும் அது குறித்த முழுமையான உறுதிப்பாடு வந்து இருக்கு. நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்தை ஏற்படுத்த எத்தகைய மாற்றத்தையும் மேற்கொள்வதற்கு முன்னதாக பொருளாதாரத்தை நிரந்தரமான நிலைக்கு உயர்த்துவது அவசியம் அப்படின்னு நாம் நம்புகிறோம். அதற்காக நீண்டகால மத்திய கால திட்டங்களை தயாரிப்பதற்கு முன்னாடி பின்பற்ற வேண்டிய துரித பொருளாதார செயல்பாடுகளை ஊக்குவிக்கும் விதமாக திடமான நடவடிக்கைகளை எடுப்பேன். நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்திற்காக குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள்ள பல நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கு.
ஆனால் அவை அனைத்தும் தற்போதைய பொருளாதாரத்துல ஸ்திர நிலையையும் நம்பிக்கையையும் கட்டியெழுப்புவதில் மட்டுமே இருக்கு. அதுக்காக சர்வதேச நாணய நிதியத்திடம் துரிதமாக பேச்சுவார்த்தை ஆரம்பித்து நீடிக்கப்பட்ட கடன் வசதியுடன் தொடர்புள்ள விஷயங்களை தொடர்ந்து முன்னெடுக்க நாம் விரும்புகிறோம். கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை முன்னெடுத்து செல்வதற்காக சம்பந்தப்பட்ட கடன் தரப்பினர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அது தொடர்பான பணிகளை விரைவில் நிறைவு செய்து உரிய கடன் நிவாரணத்தை பெறுவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். அதுக்கு இந்த நாட்டு மக்களைப் போலவே சர்வதேச சமூகத்தின் ஆதரவையும் பெற முடியும் அப்படின்னு நம்புறோம். அந்த ஒத்துழைப்பின் மூலம் இந்த கூட்டு முயற்சியில வெற்றி பெற முடியும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். எனக்கு அதிகாரத்தை கையளிக்கையில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் அப்படின்ற எண்ண கருவே மக்களிடத்தில் ஆழமாக பதிஞ்சிருந்துச்சு. மாற்றம் அப்படிங்கிறது நம் நாட்டு மக்கள் கருதுவது அரசியல் முறைமையில காணப்படும் அனைத்து விதமான மோசமான பண்புகளை மாற்றுவதேயாகும். தற்போது அது நிரூபணமாகியிருக்கு. இந்த நாட்டில் நடைபெற்ற அனைத்து விதமான தேர்தல்களையும் நோக்கினால் தேர்தலுக்கு பின்னரான எந்த வன்முறை சம்பவம் நடைபெறாத ஒரே ஒரு தேர்தலாக நாம் வெற்றியீட்டிய அதிபர் தேர்தலாக வரலாற்றில் இந்த தேர்தலை நாம் இணைக்க முடிந்துள்ளது. இது நமது நாட்டு மக்கள் என் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை உறுதிப்படுத்துது. இந்த நிலைமையை உறுதிப்படுத்தி நிலைப்படுத்துவது என்னுடைய நோக்கமாகும். அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதற்கும் அதற்காக வியூகம் அமைப்பதற்கும் அனைவருக்கும் உரிமை இருக்கு. அரசியல் செய்யும் நேரத்துல அரசியல் செய்வதற்கும் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய நேரத்துல அதுக்காக ஒன்றிணைந்து செயல்படுவதன் முக்கியத்துவத்தையும் இந்த தருணத்துல வலியுறுத்துறேன். அதற்கான தலைமைத்துவத்தை நாம் வழங்குகிறோம். சிங்களவராக இருந்தாலும் தமிழராக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் பேர்க்காரராக இருந்தாலும் மலையராக இருந்தாலும் இவர்கள் அனைவருக்கும் நாம் இலங்கை பிரஜைகள் அப்படிங்கிற பெருமையுடன் வாழக்கூடிய நடைமுறை சாத்தியமான ஒரு நாடு உருவாகும் வரைக்கும் இந்த நாடு தோல்வியடையுமே தவிர வெற்றியடையாது. அதற்காக அரசியலமைப்பு ரீதியான பொருளாதார அரசியல் மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள ஒருபோதும் நான் பின்வாங்க மாட்டோம். தன்னுடைய இனம், தன்னுடைய மதம், தனது வர்க்கம், தனது சாதி அப்படின்னு இந்த நாடு பிரிந்திருந்த காலத்தை முழுமையாக முடிவுக்கு கொண்டுட்டு வந்து பன்முகத்தன்மையை மதிக்கும் இலங்கை தேசமாக இந்த நாட்டை கட்டியெழுப்பும் நிலையான நிரந்தரமான வேலை திட்டத்தை நாம் ஆரம்பிப்போம். இந்த அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுப்பதற்காக அவற்றை செயல்படுத்த அவசியமான செயல்திறன் மிக்க மற்றும் நேர்மையான அதிகாரிகளை நியமிக்கும் பல நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்கனவே நிறைவு செஞ்சிருக்கிறோம். பொதுப்பணிக்கு இடையூறு ஏற்படாத மற்றும் குடிமக்கள் தொடர்புல பாதகமான அழுத்தங்கள் ஏற்படாத வகையில எதிர்பார்த்த மாற்றங்கள் படிப்படியாக மேற்கொண்டு நாம் முன்னோக்கி செல்வோம். சட்டத்தை மதிக்கும் நாட்டை உருவாக்கவும் ஒழுக்கமான சமுதாயத்தை உருவாக்கவும் நாங்கள் அர்ப்பணிப்புடன் இருக்கிறோம். அனைத்து குடிமக்களுடைய சமூக பாதுகாப்பை உறுதி செய்வோம். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிறத மீண்டும் உறுதி செய்வோம். பொதுமக்களை கண்ணியமாக நடத்தும் அரசாங்கத்தின் இலக்குகளை நோக்கி செல்லும் அரச சேவையை வந்து உருவாக்குவோம். செயல்திறன் மிக்க நேர்மையான மற்றும் ஜனரஞ்சகமான அரசு சேவையை உருவாக்க நாம் அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம். இந்த நாட்டு மக்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதே என்னுடைய இலக்கு. அதற்கான நடைமுறை சாத்தியமான வேலை திட்டம் எங்க கிட்ட இருக்கு. மக்கள் மீது ஏற்பட்டிருக்கும் அதிக வாழ்க்கை சுமையை குறைப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். இந்த நாட்டில் இருக்கும் ஒவ்வொரு தாய்க்கும் தந்தைக்கும் தங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி கவலைப்படும் நிலை ஏற்பட இடமளிக்க மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் அனைத்து குடிமக்களுக்கும் சமூக நீதியை நிறைவேற்றும் அரசொன்றை உருவாக்க நாம் பொறுப்புடன் பங்களிக்கிறோம். அறிவு, திறன்கள், கல்வி மற்றும் தொழில் முனைவு ஆகியவற்றை ஊக்குவிக்கும் வேலை திட்டத்தின் மூலம் என்னுடைய சிறுவர்கள் மற்றும் இளைஞர் சந்ததிக்கு நம்பகமான எதிர்காலத்தை நாம் கட்டியெழுப்புவோம். நம் நாட்டின் மக்கள் தொகையில ஐம்பத்தி இரண்டு சதவீதத்தை தாண்டி உள்ள பெண்கள் சமூகம் இந்த நாட்டுடைய பொருளாதாரம் மற்றும் சமூக செயல்பாட்டுக்கு பெரும் பங்களிப்பை செய்யும் குழுவாகும். பெண்கள் பிரதிநிதித்துவம் தொடர்பாக அனைவரும் ஒன்றிணைந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு நாம் செல்வோம். அனைத்து துறையிலையும் பெண்களுடைய பிரதிநிதித்துவத்தை பலப்படுத்துவதற்கு நாம் செயல்படுவோம். அதுக்காக தான் பிரதமர் பதவிக்கு பெண் ஒருவரை நியமிச்சிருக்கிறோம். அதே போல நமது மக்கள் தொகையில கணிசமானோர் மாற்றுத்திறனாளிகள், அவர்களுக்கு சமூக பாதுகாப்பு கிடைக்க வழிவகை செய்வோம். மக்கள் இறைமைக்கு மதிப்பளிக்கும் அதே நேரம் அவர்களுடைய ஜனநாயக உரிமைகளை பாதுகாப்பதற்காக அர்ப்பணிப்போம். என் மீதான சந்தேகம் காரணமாக நிச்சயமற்ற நபர்கள் இருப்பதை நாம் அறிவோம். எனது செயல்பாடுகளின் ஊடாக உங்களுடைய நம்பிக்கை வெல்ல எதிர்பார்க்கிறேன். உங்களுடைய விமர்சனங்களை பொருத்தமான தருணத்தில் ஏற்றுக்கொள்வேன். அதே போல நாங்கள் கட்டியெழுப்ப போகும் எதிர்காலத்தின் பங்குதாரர்களாக உங்களை வலுவூட்டுவோம். நமக்கு இடையே காணப்படும் வேறுபாடுகளை களைய முடியுமானால் நமக்கிடையிலான இலக்கு சமமானவை அப்படின்னு நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் அப்படின்னு நான் நம்புறேன். சந்தர்ப்பவாதம், அதிகார மோகம், சர்வாதிகாரம் மற்றும் இனவாதம் காரணமாக எம்முடைய நாட்டை மேலும் உயர்த்தி வைக்க எம்மால் முடியாமல் இருக்கு. இருந்தாலும் எமக்கு வரலாற்றில் நழுவ விட முடியாத சந்தர்ப்பம் ஒன்று கிடைச்சிருக்கு. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பல்வகை தன்மையை ஏற்றுக்கொள்ளும் செழிப்பான நாட்டை கட்டியெழுப்புவோம் அப்படின்னு இலங்கை அதிபர் அனுரா குமாரா திசாநாயக்கா அவர் சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இலங்கை எப்போதுமே India கூட ஒரு நல்ல உறவை மேற்கொண்டிருக்கும் அப்படின்னும் அவர் கடைசியாக சொல்லி முடிச்சிருக்கிறாரு. இந்த உரையை கேட்ட உடனேயே India வந்து அப்படியே ஸ்தம்பித்து போயிருக்காங்க. பரவாயில்ல, மற்ற அதிபர்கள் போல இப்ப இருக்கும் அதிபர் அனுரா குமாரா திசாநாயக்கா இல்ல, அவருடைய பேச்சுல ஒரு தெளிவு இருக்கு. கண்டிப்பாக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே ஒரு பிரச்சனை வராது. அதே போல China னால இலங்கையில வந்து நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படிங்கிறது தெல்ல தெளிவா இருக்கு. இது இப்படியே போச்சுன்னா இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே ஒரு சுமூகமான உறவு ஏற்படும் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்கள் வந்து இந்த தேர்தலின் போது பதிமூணாவது சட்ட திருத்தத்துக்கு எதிரான கருத்துக்களை தான் பேசிட்டு வந்தாரு. பிறகு தமிழரசு கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடந்ததுக்கு அப்புறம் பதிமூணாவது சட்ட திருத்தத்தை அமல்படுத்துவேன் அப்படின்னு ஒப்புக்கொண்டிருக்கிறாரு. இதனால பழைய சட்ட திருத்தத்தை அவர் ரத்து செய்ய முடியாது. ஒருவேளை அதுக்கான முயற்சியில் அனுரா குமாரா திசாநாயக்கா ஈடுபட்டால் இந்தியாவுடனான உறவை அது பாதிக்கும். கூடவே மீண்டும் இலங்கைக்குள்ள ஒரு கலவர நிலை உருவாகும். ஜேவிபி ஆட்சிக்கு வந்துவிட்டதுனால அது China வுடனான உறவை அதிகம் விரும்பக்கூடும் அப்படின்னு ஊகங்கள் எழுது. இந்த கட்சியுடைய தொடக்க காலம் வந்து மார்க்சிய லெனிய கொள்கையில் ஊறி போய் இருந்துச்சு. இப்போது அது சிங்கள பௌத்த தேசியவாத கட்சி தான். இன்னைக்கு இதை மார்க்சிய கட்சி அப்படின்னு சொல்வதே நகைப்புரியது. அதனால சொந்த நாட்டு நலன் என்பதை கொண்டுதான் முடிவுகளை எடுப்பாங்க. கொள்கை ரீதியான நிலைப்பாட்டை எடுப்பது இருக்காது. அதானியுடனான ஒப்பந்தங்களை ரத்து செய்வோம் அப்படின்னு அனுரா அவர்கள் தேர்தல் பரப்புரையின் போது ஒரு கருத்தை முன் வச்சாரு. வங்கதேசத்துல கூட புதிய அரசு அமைந்தும் அதானி ஒப்பந்தம் விலக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது கேள்விக்குறி. இந்தியாவை அனுரா அவர்கள் பகைத்து கொள்ள முடியாது. மிகப்பெரிய அண்டை நாடு India. மேலும் இலங்கையில மின்சார தட்டுப்பாடு அதிகம் நிலவுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மிகப்பெரிய மின்வெட்டுல மக்கள் சிக்கி தவிச்சாங்க. நாள் ஒன்றுக்கு பதினஞ்சு மணி நேரம் மின்வெட்டு நிலவுச்சு. அதனால அதானியுடைய மின் உற்பத்தி இலங்கைக்கு அவசர தேவையாகவே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இந்தியாவும் China வும் இலங்கையில வந்து எங்களுக்கு ஒரு நல்ல நண்பர்களாக தான் இருக்காங்க. அதனால ஒருபோதும் இந்தியாவை எதிர்த்தோ China வை பகைத்து கொண்டோ அல்லது China வுக்கு ஆதரவாகவோ இந்தியாவுக்கு ஆதரவாகவோ நாங்கள் செயல்பட மாட்டோம். எப்போதும் நடுநிலைமையோடு இருந்து இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் பிரச்சனை வராத மாதிரியும் சீனானால இந்தியாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, அதே போல இந்தியானால சீனாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இவங்க ரெண்டு பேர்த்து கூடயுமே நாங்கள் ஒரு பேலன்ஸான ஒரு கொள்கையை தான் கடைபிடிப்போம். அதனால இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம் போல எங்களுடைய அரசாங்கம் இனி இருக்காது. எல்லாத்தையுமே நாங்கள் அனுசரித்து அவங்க கூட ஒத்துழைத்து போவோம். அதுக்கான முயற்சியை நாங்கள் எடுப்போம். கண்டிப்பாக India கூட பகைத்து கொள்ளவே மாட்டோம். India எங்களுக்கு மிகவும் நெருங்கிய கூட்டாளி, பங்காளின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்தியாவை நாங்கள் ஒருபோதும் பகைத்து கொள்ள மாட்டோம். India வந்து மிக மிக முக்கியமான நாடு அப்படின்னு அவர் வந்து தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இவருடைய கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.